ஹாய். சில தவறுகள் போன ஜென்ரேஷன் பெற்றோர்கள் தொடர்ந்து செஞ்சாங்க. இந்த ஜென்ரேஷன் பெற்றோர்கள் சிலரும் அதை செய்யறாங்க. நம்ம தவிர்க்க வேண்டியது, முதல்ல அடுத்தவங்க முன்னாடி நம்ம குழந்தைகளை வந்து தவறா பேசக்கூடாது. அவங்கள விட்டு கொடுத்து பேசக்கூடாது. அவங்க தவறே செஞ்சிருந்தாலும் அதை பொது இடத்துல சொல்லக்கூடிய விதத்துல வார்த்தைகள்ல சில கட்டுப்பாடுகள் தேவை. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு பாராட்டு கிடைக்குதுன்னா அதுல உண்மையிலேயே அவங்க ஏதாவது செஞ்சிருந்தாங்கன்னா வந்து நம்ம பாராட்டணும், போலியாக நம்ம பாராட்டக்கூடாது. அதே நேரத்துல அவங்க செஞ்ச ஒரு விஷயத்துக்கு நாம பலனை எடுத்துக்க கூடாது. மூணாவது விஷயம், எப்பவுமே குழந்தைங்க கிட்ட எல்லா விஷயத்தையும் நம்ம கோவத்தோட பேசக்கூடாது. அவங்க நம்ம கிட்ட ஒரு விஷயத்த பேசும்போது நாம அதை வந்து தடுக்கக்கூடாது, அவங்கள பேச விடணும். ஆரம்பத்திலே நம்மளே அவங்க கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னா இந்த சமூகத்திலேயே நம்ம கருத்துக்களை யாரும் ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி அவங்க பேசுறதையே குறைச்சிருவாங்க. ஸோ உங்க குழந்தைங்களை நிறைய பேச விடுங்க. அவங்க என்ன பேச வராங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்க பேசுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, என் பையன் என்ன எதிர்பார்க்கறான்னு எனக்கு புரியல, அவனோட சிந்தனையெல்லாம் வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பலாம் எதுவும் இல்லைங்க. அவங்க என்ன பண்றாங்க, யார் கூட பழகுறாங்க, பேசுறாங்கிறத கொஞ்சம் கவனிச்சு அவங்களோட நம்ம ஒரு ஃப்ரெண்ட்லியா பழக ஆரம்பிச்சாலே போதும், அவங்கள நம்ம நல்லா புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க எதிர்பார்ப்பை தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு புரியலன்னா அவங்ககிட்டயே மனசு விட்டு பேசுங்க, நீ என்ன எதிர்பார்க்குறேன்னு கேளுங்க. அதுல உங்களுக்கு சில விஷயம் தெரிஞ்சிருக்கும். தெரியலன்னா அதுக்கான எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டு டிஸ்கஸ் பண்ணலாம். குழந்தைகள் அப்படிங்கிறவங்க வந்து நம்மளுடைய பிரதிபலிப்பு தான். நாம் எப்படி இருக்கோமோ அப்படிதான் அவங்க இருப்பாங்க. அவங்க எப்படி இருக்கணும்னு நினைக்கிறோமோ அப்படி நாம இருக்கணும். பாய்.